விநாயகர் சதுர்த்தி இந்த வருடம் எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது தெரியுமாங்க? எந்த நேரத்தில் வழிபடலாங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். ஆகஸ்ட் 27 ஆவணி 11 அன்று விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுது. சதுர்த்தி திதி ஆகஸ்ட் 26 பிற்பகல் 2:22 முதல் ஆகஸ்ட் 27 மாலை 3:52 வரை உள்ளது. விநாயகர் சதுர்த்தி அன்று நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 1:45 முதல் 2:45 வரை. கௌரி நல்ல நேரம் 10:45 முதல் 11:45 வரை. இந்த நேரத்தில் விநாயகரை பூஜித்து வழிபடலாம். விநாயகருக்கு உகந்த நாளான புதன்கிழமை விநாயகர் சதுர்த்தி வருவதால் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இன்றைய தினம் விநாயகரை வழிபட கல்வி, ஞானம், தடைகள் நீங்கி வெற்றிகள் கிடைக்கும். நாளில் விநாயகருக்கு அருகம்புல் வெள்ளெருக்கு சாற்றி மோதகம், கொழுக்கட்டை, அவல் பொரி, சுண்டல், பழங்கள் போன்றவை நம்மனால் முடிந்த நெய்வேத்தியமாக படைத்து ஓம் கணபதையே நமக என்ற மந்திரத்தை கூறி வழிபட துன்பங்கள் நீங்கும்.